பாக்கியம். அவனோடு கர்த்தர் கூட இருந்தார் இருந்தார்னு சொல்லி 4 இடத்துல என்ன செய்யப்பட்டிருக்குது, 5 இடத்துல என்ன செய்யப்பட்டிருக்குது, சொல்லப்பட்டிருக்குது. அல்லேலூயா சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் என்னோடு கூட இருப்பாராக. ஆமென் சொல்லுங்க. இப்ப நான் சபையை பார்த்து சொல்றேன், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நீங்க என்ன சொல்லணும்? கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரு பாஸ்டர்னு சொல்லணும். அப்படிதான் ரூத்து புஸ்தகத்துல சொல்லப்படுது. சொல்லுங்க, நான் சொல்றேன், கர்த்தர் உங்களோட கூட இருப்பாராக. நீங்க என்ன சொல்லணும்? நான் சொல்லும்போது நல்லா முழு இதயத்தோடு சொன்னல, கர்த்தர் இங்க இருக்கிற ஒவ்வொருவரோடும் கூட இருப்பாராக. நீங்க என்ன சொல்லணும்? ஆமென். பாஸ்டர், கர்த்தர் எங்களோடு மாத்திரம் இல்ல பாஸ்டர், உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இப்போ எதுக்காக கூட இருக்கிறார்? இதை நீங்க ரொம்ப கவனமா அண்டர்லைன் பண்ண வேண்டும். எதுக்காக கூட இருக்கிறார்? உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச வசனம் தான், சரியா? அதனால அந்த வசனத்தை நம்ம கடகடன்னு வாசிச்சிருவோம். 41 அதிகாரம் 41:38 வாசிப்போம். அப்பொழுது
அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல் வேறொருவன் உண்டோ என்றான்.
நோக்கி அடுத்து வாசிங்க.
பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறு ஒருவனும் இல்லை.
பின்பு 40 வசனம், நீ என் அரண்மனைக்கு அதிகாரியா இருப்பாய், உன் வாக்கின்படி என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள், சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னில் நான் பெரியவனாய் இருப்பேன் என்றான்.
உன் வாக்கின்படியே சிங்காசனத்தில்
பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கு உன்னை.
அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி
பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி யோசேப்பின் கையில் போட்டு மெல்லி வஸ்திரங்களை அவன் உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்தில் தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தண்டனிட்டு பணிகள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து அவனை எகிப்து முழுவதுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான்.
மெல்லிய
ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்ததுடைய நோக்கம் அவனை உயர்த்தி அழகு பார்க்கதான். ஒரு ஆமென் பலமா வந்திருக்க வேணாம். சொல்லுங்க, என்னோடு கூட இருக்கிற நோக்கமே என்னை உயர்த்தி அழகு பார்க்கதான். ஆமென் சொல்லுங்க. நான் சொல்ற இந்த காலை வேளையில உயர்வை தேடி நீ போக மாட்ட, உன்னை தேடிதான் உயர்வு வரும். ஆமென் சொல்லுங்க. இவன் இருந்த இடமும் சிறைச்சாலைக்கும் அந்த ஹை லெவலுக்கும் சம்பந்தமே இல்லாத உயர்வு.
ஒரு மனுஷன் சிறைச்சாலையில இருந்து ஒரு சின்ன வேலைக்கு கூட என்ன செய்யாது, இந்த உலகம் இடம் கொடுக்காது. ஒரு சாதாரண ஒரு தப்பு பண்ணிட்டான், ஒரு பெண்ணை தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி பிடிச்சி ஜெயில போட்டு குற்றம் சாட்டி அவன் பல ஆண்டுகளா ஜெயில இருக்கிறவனுக்கு இவ்வளவு பெரிய எகிப்து தேசம் முழுவதும் அந்த உயர்வு கிடைக்குதுன்னு சாதாரண காரியம் அல்ல. அந்த பெரிய உயர்வு வந்ததுக்கு காரணம் என்னன்னா தேவன் அவனோட கூட. நல்லா பலமா ஆமேன் வரணும். அப்ப தேவன் யோசேப்போடு கூட இருந்ததுக்கு காரணம் என்ன? அவனை உயர்த்துவதற்காக தான். ஆமென் சொல்லுங்க. அவனை உயர்த்தி தேவன் தம்முடைய நாமத்தை பூமியில பிரஸ்தாபப்படுத்தபடியாய் மகிமைப்படுத்தபடியாக தான் தேவன் அவனோட கூட இருந்தார். இந்த காலை வேளை கர்த்தர் சபையை பார்த்து சொல்றார், உங்களையும் பார்த்து கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. உங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற தெய்வம் அவர். உன் புத்தி கெட்டாத காரியத்தை கர்த்தர் உயர்த்துவார் உன்னை. அல்லேலூயா. நினைச்சு கூட பார்க்க மாட்டான். ஒரே நேரத்துல அடி மட்டத்திலிருந்து அவ்வளவு ஹை லெவலுக்கு கர்த்தர் கொண்டு போயிட்டார். நான் சொல்றேன், உன் நிலையை வச்சு தேவனை கணக்கு போடாத. உன் நிலை எப்படி வேணா இருக்கலாம், ஆனா உயர்வை தருகிற கர்த்தர் மாத்திரம் தான் கூட இருக்கிறார். ஆமென் சொல்லுவோமே. அல்லேலூயா. நான் இந்த வேலை செய்யற என்ன போய் அவ்வளவு ஹை லெவலில் உட்கார வைக்க முடியுமா? முடியும். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எங்க சபையில ஒரு அம்மா, நான் சொன்னேன் ஒரு 2 வருஷம் முன்னாடி சொன்னேன், நியூ இயர் அன்னைக்கு வந்தாங்க, ஜெபம் பண்ணுங்க சொன்னேன். கர்த்தர் உங்களுக்கு சொந்த லேண்டை தரப்போறாரு சொன்ன அந்த அம்மா அன்னைக்கு அந்த வருஷமே இடத்த வாங்கிடுச்சு. போங்க பாஸ்டர், நம்பிக்கை இல்லை பாஸ்டர். அந்த அம்மா இல்லை, கர்த்தர் சொன்னதை சொல்ற, நீ இடம் வாங்குவ, கர்த்தர் தருவார் பாஸ்டர், நம்பிக்கை இருக்கிற பிரச்சனையே பெரும் பிரச்சனையா இருந்துச்சு. பார்த்தா அந்த வருஷத்துல ஒரு மிராக்கள் நடந்து ஒரு இடம் வாங்கி போட்டுருச்சு. 1200 ஸ்கொயர் ஃபீட்ல இடம் வாங்கி போட்டுருச்சு. இப்ப சபையில ஒரு 3 மாசம் ஆச்சு, 4 மாசம் ஆச்சு, ஆறாவது நடத்து கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டி தருவாருன்னு தீர்க்க தரிசனம் வருது சபையில இருந்து, பலிபீடத்துல இருந்து. உடனே அந்த அம்மா அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு என்ன செஞ்சிச்சு, ஒரு வெள்ளை பேப்பர்ல ஒரு வீடை வரைஞ்சி, பேப்பர்ல வீடை வரைஞ்சி 2 பெட்ரூம் வச்சு வெளியே இதெல்லாம் வச்சு வரைஞ்சி, ஏசப்பா எனக்கு இப்படி வீட்டை கட்டித்தர போறீங்க சோத்திரம், ஏசப்பா இப்படி வீட்டை கட்டித்தர போறீங்க சோத்திரம் சோத்திரம் சொல்லி கட்டி முடிச்சு பிரதிஷ்டை பண்ணிட்டேன். அந்த வருஷத்துல இடம் வாங்குவதற்குரிய சூழலும் பணமும் ஒண்ணுமே இல்லை, வீடு கட்டுவதற்குரிய சூழலும் பணமும் ஒண்ணுமே இல்லை. ஆனா கர்த்தருடைய வார்த்தை வந்துச்சு பாருங்க. நான் சொல்றேன், இந்த காலை வேளை கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேரா வருது. உங்களை தேவன் உயர்த்த சித்தம் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. உங்களை தேவன் உயர்த்த சித்தம் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
உயர்வை தேடி நீ போக தேவையில்ல, உன்னை தேடி தான் உயர்வு வரப்போகுது. நீ தாழ்வு நிலையில இருந்த உன்னை தேடி தான், யோசேப்பை தேடி தான் உயர் மட்டத்துல இருக்கிற தேடி வந்தாங்க. நீங்க வாங்க, எனக்கு ஆலோசனை கொடுங்க, எங்க தேசத்தை நடத்துங்க, நீங்க வாங்கன்னு சொல்லி அவனை தேடி வந்தது போல இஸ்ரவேலில ஒரு தேவன் உன்னோடு கூட இருக்கிறான்னு சொல்லி வெளி உலகம் அநேகர் கண்டுகொள்ளத்தக்கதாக உங்ககிட்ட இருக்கிற ஞானம், உங்ககிட்ட இருக்கிற கிருபை, இதை பயன்படுத்த கர்த்தர் ஒரு கூட்டத்தை உங்களை தேடி கொண்டு வர போகிறார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. நான் சொன்ன செத்தவனை போல அல்லேலூயா மாத்திரம் போடக்கூடாது, நல்லா துடிப்பு வரணும். பஞ்சாப்ல அல்லேலூயா சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? சொல்லி பார்க்கலாம் ஒரு தடவை சொல்லலாமா? சரியா? யாரும் மூச்சு போட்டு போயிட்டு போறீங்க, சரியா? போட்டு சொல்லுவோமா? அல்லே ஏமா ஏன் பார்த்துக்கிறீங்க? மறுபடியும் சொல்லுங்க அல்லே. பல்லு தான் தெரியுது, சொல்லுங்க அல்லேலூயா. இதுதான் பஞ்சாப் அல்லேலூயாவா. நாம அப்படியே அப்படி பட்டு போடாம பண்பட்ட ஜாம்ல கொஞ்சம் ஜாம கொஞ்சம் தடவி மூடுற மாதிரி அல்லேலூயா அப்படின்னா சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. என்ன உயர்த்துகிற தேவனுக்கு அல்லேலூயா சொல்லணும். ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. கேட்கும்போது சந்தோஷமா இருக்குல்ல? கர்த்தர் எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல? இதுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்குது, அது தெரிஞ்சுக்கணும்ல, அதான் முக்கியம். ஒரு மனிதனை கர்த்தர் உயர்த்துவதற்கு முன்னாடி அவனை தகுதிப்படுத்தி தான் தேவன் உயர்த்துகிறவர். தகுதிப்படுத்தாம உயர்த்துவது உலகம். பணத்தை பார்த்து திறமையை பார்த்து உயர்த்துவது உலகம். சபைக்குள்ள வந்த ஜனங்களை தேவன் படிப்படியா தகுதிப்படுத்தி தான் உயர்த்துவார். அப்போ ஏன் கர்த்தர் தகுதிப்படுத்துறாருன்னா, ஒரு மனிதன் உயர்வு தருவது மாத்திரம் இல்லாம அந்த உயர்வுல அவன் உயர்வுக்கு வருவதற்கு தகுதி தேவை, அந்த உயர்வுல நிலைக்கிறதுக்கு தகுதி தேவை, அந்த உயர்வுல இருந்து வளர்வதற்கு என்ன தேவை, அடுத்த கட்ட உயர்வுக்கு போறதுக்கு என்ன தேவை, தகுதி தேவை. அப்ப மொத்தத்துல தன்னுடைய திறமையோ தன்னுடைய உடல் உழைப்போ தேவனுடைய கிருபை நம்மளை தகுதிப்படுத்தும். அல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுடைய கிருபை நம்மளை என்ன செய்யும்? தகுதிப்படுத்தும். நான் சொல்றேன், ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி சொல்றேன், ஒரு 3 காரியம் சொல்றேன், சரியா? இப்ப எல்லாருக்கும் எது கண்முன்னாடி வந்துருச்சு? உயர்வு. எது கண்முன்னாடி வந்துருச்சு? இப்ப உங்களை கர்த்தர் என்ன செய்ய போறாரு? உயர்த்த போறாரு. நம்மளை உயர்வு அதிகமா விரும்புறதை விட கர்த்தர் நம்மளோட கூட இருக்கின்ற அந்த ஆசை தான் அதிகமா வரும்.
ஆமென் சொல்லுங்க. உயர்வுக்கு அஸ்திபாரமே கர்த்தர் தான், கர்த்தர் தான். ஆமென் சொல்லுங்க. இன்னொரு காரியம் சொல்றேன். இயேசுவை தவிர வானத்திலையும் பூமியில பெரிய உயர்வே இல்லை அந்த பூமியில. என்ன ஒரு மாதிரியா பாக்குறீங்க சொல்லுங்க. இயேசுவை தவிர வானத்திலையும் பூமியிலையும் பெரிய உயர்வு எதுவுமே இல்லை. இதை ஒத்துக்கிறவங்க நல்ல பலமா அல்லேலூயா சொல்லுவீங்களா? இயேசு நம்ம கிடைச்சதே ஒரு பெரிய உயர்வுங்க. ஆமென் சொல்ல மாட்டீங்களே? ஆமென் சொல்ல மாட்டீங்களே? அல்லேலூயா. இந்த ஆமென் சொல்லும்போது ஆமென் அப்படி சொல்லக்கூடாது. ஆமென் வாயை திறங்க. நான் பார்க்கறேன், வாயை திறங்க. ஆமென். அதுல சவுண்ட் கொடுத்தா மட்டும் ஆ ஆ சாப்பிட்றீங்கல்ல. சபைக்குள்ள வந்து பிரசங்கம் பண்ணும் போதெல்லாம் என்ன சொல்லணும்? ஆமென், அது எனக்கு தான், ஆமென் ஆமென் சொல்லணும். அப்படிதான் நீங்க கேட்கணுமா? ஆமென் சொல்லுங்க. தேவன் நம்மளோட கூட இருந்து உயர்த்துவதற்கு ஒரு மூணு காரியத்தை வெளிப்படுத்துவார். முதல்ல ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணுகிறவனோடு கர்த்தர் கூட இருப்பார். ஆமென் சொல்லுங்க. ஜெபம் பண்ணுகிறவனோடு நீங்க வசனம்லாம் எடுக்க வேணாம், அதைக்குள்ளவே தான் இருக்குது. நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரியா? ஏன்னா உங்களை சீக்கிரமா அனுப்பணும். போன வாரம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நான் பாஸ்டர், இருந்தாலும் நான் உங்களை சீக்கிரமா அனுப்பிச்சிடுறேன். கோழிக்கறி கடையெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன். கோழிக்கறியெல்லாம் எதுவும் விற்கக்கூடாது, என் சர்ச்சு ஜனங்க போகிற வரல கோழிக்கறியெல்லாம் எதுவும் விற்கக்கூடாது, ஜெபம் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன். ஆமே. மட்டன் சிக்கன் எல்லாமே என்ன செய்வதாக? உங்களுக்காக வெயிட் பண்ணுவதாக. ஆமே. சோத்திரம். சரி, இப்போ கவனிக்கணும். ஜெபம் அவசியம். யோசேப்பு 17 வயசுல ஒரு சொப்பனத்தை காண்றான். ஒரு சொப்பனத்தை கண்டு அந்த சொப்பனத்துடைய என்னன்னா, வயல் நிலத்துல அரிக்கட்டை கட்டிட்டு இருக்கிறோம், என் அரிக்கட்டு அப்படியே நிக்குது, உங்களுடைய அரிக்கட்டு எல்லாமே எனக்கு கீழே விழுந்து என்ன செய்யுது, வணங்குது அப்படின்னு ஒரு சொப்பனத்தை காண்றான். சரியா? ஒரு சொப்பனத்தை கர்த்தர் சொல்றார். எனக்கு கொடுத்த வெளிச்சத்தின் பிரகாரம் சொல்றேன். 17 வயசுல யோசேப்பு என்ன பண்ணியிருப்பான்னா, ஆண்டவர் என் எதிர்காலம் என்ன ஆண்டவர்னு கேட்டிருப்பான். என்னுடைய எதிர்காலத்துல நீங்க என்ன செய்ய போறீங்க, என் எதிர்காலத்தை குறித்தான ஒரு ஜெபத்தை தேவனிடத்துல என்ன செஞ்சிருப்பாங்க, ஏறெடுத்திருப்பான். ஆமென் சொல்லுங்க. இப்படி ஜெபிக்கிற மனிதனா இருந்தனாலதான் கர்த்தர் அவனுக்கு திட்டமும் தெரியுமா, 17 வயசுல உன் எதிர்காலம் இப்படி தாண்டா இருக்குன்னு சொல்லி அவனுடைய எதிர்காலத்துடைய அந்த உயர்வுக்குரிய அஸ்திவாரத்தை ஜெபம் பண்ணியது நிமித்தம் கர்த்தர் அவனுக்கு சொப்பனத்தின் மூலமா என்ன செய்யறாரு, பேசக்கூடியவரா இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. சில இடத்துல கர்த்தர் ஜெபம் பண்ணா வார்த்தை கேட்பாங்க, கவனிக்கணும் கவனிக்கணும். சில இடத்துல ஜெபம் பண்ணா கர்த்தருடைய சத்தம் கேட்பாங்க. சிலர் ஜெபம் பண்ணினா கர்த்தர் சொப்பனத்துல பேசுவாரு. சிலர் வேளையில பிரசங்கத்துல கர்த்தர் பேசுவாரு. சில வேளையில வீட்டுல இருக்கிற அம்மா அப்பா மூலம் நம்மளோட என்ன செய்வார், கர்த்தர் பேசுகிறவர். அப்போ ஜெபிக்கிறோட கர்த்தர் கண்டிப்பா என்ன செய்வாரு. ஒரு உதாரணம் சொல்றேன், ஒரு உதாரணம் சொல்றேன்.
சாமுவேல் ஆலயத்துல போய் உட்கார்ந்துட்டு படுக்க போறான். சாமுவேலே சாமுவேலு கர்த்தர் கூப்பிடுறார். கவனிக்கணும். சாமுவேலே சாமுவேலு கர்த்தர் கூப்பிடுறார். இவன் ஓடி போய் ஏலி இடத்துல பாஸ்டர் இடத்துல போறான். ஐயா என்ன கூப்பிட்டீங்களா ஐயா? அவர் சொல்றாரு, நான் உன்னை கூப்பிடலப்பா, போய் படுத்துக்கப்பா. மறுபடியும் சாமுவேலே சாமுவேலு கர்த்தர் கூப்பிடுவார். மறுபடியும் ஏலி தான் தன்னை கூப்பிடுறான்னு சொல்லி அவன் நேரா யார் இடத்துல வருவான்னா ஏலி இடத்துல வந்து கேட்பான். இப்ப சாமுவேலு கொஞ்சம் இப்ப ஏலி கொஞ்சம் விவரமாகி, அடுத்த முறை உன்னை யாருன்னா கூப்பிட்டாங்கன்னா, இந்த சத்தம் மாதிரி கூப்பிட்டாங்கன்னா சொல்லும் அடியே என்ன செய்யற? அவன் ஜெபமே பண்ணல. எங்க போறான் அவன்? படுக்க போறான். எங்க போறான்? படுக்க போறான். இதுவரை தேவ சத்தம்னால என்னன்னு கேட்காத ஒரு சிறுவனா இருக்கிறான். தேவ சத்தம் அவனை நோக்கி வருது. ஏன்னா ஏவனுடைய இருதயத்துல ஒரு பெரிய பாரம், சபைக்குள்ள இப்படி எல்லாம் பாவம் செய்யறாங்களே, ஏலியுடைய பிள்ளைங்க இப்படி தப்பு செய்யறாங்களே, தேவனுடைய உள்ளத்துல ஒரு பெரிய பாரம். அவன் ஜெபத்துல இருக்கும் போது கூட அந்த வார்த்தை வரல. அவன் படுக்கைக்குள்ள போகும்போது தன் இருதயத்தை குறித்தான பாரத்தை தன் வாயை திறந்து சாமுவேல் இடத்துல கர்த்தர் பேசுறார். நான் சொல்றேன், போய் படுக்க போன இடத்துலயே கர்த்தருடைய சத்தம் என்னன்னு கேட்காத இடத்துலயே போய் கர்த்தர் பேசுவாரானா, ஜெபிக்கிற உங்களிடத்துல என்னிடத்துல கண்டிப்பா கர்த்தர் பேசுவார். ஆமென் சொல்லுங்க. எதிர்காலத்தை குறித்து கர்த்தர் பேசுவார். ஆமென் சொல்லுங்க. வேலை காரியங்கள் எதிர்காலத்தை குறித்து பேசுவார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க. கண்டிப்பா கர்த்தர் பேசுகிற தெய்வம் அவர். ஒரு மனிதனை எதை மாத்திரம் விட்டுறக்கூடாதுன்னா ஜெபத்தை மாத்திரம் விட்டுறக்கூடாது. உயர்வுக்கு பெரிய அஸ்திபாரமே ஜெப வாழ்க்கை தான். ஆமென் சொல்லுங்க. ஆமென் சொல்லுங்க. உன்னுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட ஜெபமும் அவசியமா இருக்கணும், குடும்ப ஜெபமும் அவசியமா இருக்கணும், சபையில கூடி ஜெபிக்கிற ஜெபமும் அவசியமா இருக்கணும். இந்த மூன்று வித ஜெபம் ஒரு பிள்ளைக்குள்ள ஆழமா வேரூன்றி கிடக்கும் பொழுதுதான் நீ அல்ல, கர்த்தரே உன்னை உயரத்தில் கொண்டு போயிடுவார். அல்லேலூயா சொல்லுங்க. உள்ள வந்த ஜனம் கர்த்தர் ஜெபிக்கிறோடு கர்த்தர் கூட இருப்பார். நான் சொல்றேன், தினந்தோறும் அவர் அப்பான்னு கூப்பிட்டு ஆராதிக்காம உறவாடாத இருக்கிறவங்களோட எப்படி கூட இருப்பார்? தினந்தோறும் அவர் முகத்தை பார்க்கணும், தினந்தோறும் அவரோட உறவாடணும், தினந்தோறும் அவரை நேசிக்கணும், அவர் அன்பு கூறணும், அவரோடு வாழணும். அந்த ஆசை உள்ள மனிதனை தான் கர்த்தர் உயர்த்துகிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. வரமாட்டது. நல்லா ஜெபம் பண்ணுங்க. உங்க புத்திக்கு எட்டாத உயரத்துல கர்த்தர் கொண்டு போய் வச்சிருவார். ஆமென் சொல்லுங்களேன். நல்லா சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப என்ன செய்யணும்? ஒரு தேவ பிள்ளை எழுந்தா ஜெபிக்கணும். எல்லாத்துக்கும் ஜெபம். இது தேவை சிந்தையில வருதா, இந்த தேவை வருதா, இந்த பிரச்சனை மைண்ட்ல வருதா, ஒரு ஜெபம். ஜெபிச்சுக்கிட்டே இருக்க இருக்கதான் நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை உயர்த்தவே முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க.
யாக்கோபு கடினமான உழைப்பாளி தான். 20 வருஷம் உழைச்சான். ஆனா என்ன பார்க்கலாம? உயர்வா என்ன செய்யலாம? ஏன் உயர்வை பார்க்கலன்னா என்ன காரணம்? ஒரே காரணம், என் உழைப்பின் மூலமா எனக்கு ஆசீர்வாதம் இல்லப்பா, கர்த்தர் மூலம் தான் எனக்கு ஆசீர்வாதம் தெரிந்து கொண்டான். ஆமென் சொல்லுங்க. லாபானுடைய ஆசீர்வாதங்களை பார்க்கணும், யாக்கோபுடைய ஆசீர்வாதம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க? உயர்வா இருந்துச்சு. சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. உங்க திறமையில உயர்ந்தலான்னு அந்த மூல கணக்கை போட்டு என்ன செய்யக்கூடாது? ஒரு மனிதன் அப்படி வாழக்கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. நல்லா புரிஞ்சுங்க. உயர்வு ஜெபம் பண்றவனுக்கு தான் கர்த்தர் எது தருவாரு? உயர். நேரம் இல்லாதனால நான் சீக்கிரம் முடிக்கிறேன், சரியா? ரெண்டாவது, கர்த்தருக்கு பயந்து வாழ்கிற மனிதன் உயர்த்துவார். ரெண்டாவது யாரை உயர்த்துவாரு? அவன் சகோதரரை குறித்து சொல்லப்படுது 37:2. அந்த வரியை மட்டும் அண்டர்லைன் பண்றேன். அவருடைய சகோதரருடைய துன்மார்க்கத்தை அவர்களுக்கு என்ன செய்வானா? சொல்லி வரும். யாருடைய துன்மார்க்கத்தை? ரெண்டாம் 37:2 ஒரு 6வது வரியில இருக்குது. துன்மார்க்கத்தை தகப்பனுக்கு. இவங்கெல்லாம் யாருன்னா நீதிமானுடைய கூட்டம். யார் கூட்டம்? சத்தமா சொல்லுங்க. நீதிமான் கூட்டம். இந்த நீதிமான் கூட்டத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அபி இந்த நீதிமான் கூட்டத்துல என்ன ஒரு சம்பவம் நடக்குதுன்னா, எல்லாரும் உலக மனுஷனை போல என்ன செய்யறானுங்க? என்ன வாழ்க்கை வாழ்றாங்க? அப்பா ஆடை போய் மேய்ச்சிட்டு வானா அங்கேயே போய் கசாப்பு கடை வெட்டி அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு வர கூட்டம் இவங்க. அதான் துன்மார்க்கம். உலக மனுஷனை போல என்ன செய்யறாங்க? வாழ்றான். யாரை போல வாழ்றான் சொல்லுங்க? சத்தமா சொல்லுங்க. யாரை போல வாழ்றான்? நான் ஏன் கேட்கறேன்னா உங்களை இழுக்கதான், பிரசங்கத்துல இழுக்கணும். உங்களை கவனிக்கிறீங்களா? நீங்க கர்த்தருடைய சமூகத்துல வரும்போது கூர்ந்து கவனிங்க. அப்ப தேவ பிள்ளைங்க நல்லா கவனிங்க. நான் கர்த்தருக்கு பயந்து அவன் வாழ்ந்ததுனால துன்மார்க்கமா வாழ்றவனோடு இணைஞ்சு போனேன். ஒரு தேவனுக்கு பயந்து ஒரு புள்ள வாழ்றவன் யாரோட இணைய மாட்டான்? துன்மார்க்கனாகிய உலக மனிதனோடு என்ன செய்ய மாட்டான்? போய் உறவாடி ஐக்கியம் மாட்டான். நல்லா கவனிங்க. சில பேர் நினைக்கிறாங்க, இவங்களோட பழகுனா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? உயர்வு கிடைச்சிரும். அவங்க 4 நண்பர்கள் தெரிஞ்சா, கவனிக்கிறீங்களா? அவங்க 4 நண்பர்கள் தெரிஞ்சா அவங்க மூலம் உயர்வு கிடைச்சிரும். யார் மூலம் உயர்வு இல்லைங்க. காசிமேட்ல நான் இருந்த வீட்டுக்கு, எங்க வீட்டு தெருவுக்கு 4 வீடு தள்ளி தான் அமைச்சர் ஜெயக்குமார் இருந்தார். எங்க அப்பா நல்லா பழக்கம். எங்க அப்பா அந்த நாட்கள்ல அதிமுக லீடர், அதிமுக லீடர். அவர் வந்து ஒரு தடவை எம்ஜிஆர் வரும்போது எல்லா பெண்களும் ரோட்ல படுக்க வச்சிட்டார். எம்ஜிஆர் வந்து இங்க கொடி ஏற்றிட்டு தான் எங்க தெரு வாசல்ல கொடி ஏற்றி தான் போகணும். எங்க அப்பா அந்த மாதிரி அதிமுக லீடர். அந்த பகுதியில அதிமுக லீடராக ஒருத்தர் இருக்கிறார், ஜெயக்குமார். எங்க அப்பாலாம் நல்லா தெரியும். ஜெயக்குமாருடைய தம்பி சாந்தகுமார் எங்க அண்ணனுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. எங்க அண்ணன் என்ன சொன்னாரு, டேய் வாடா அமைச்சர் தம்பி ஜெயக்குமார் சாந்தகுமார் எனக்கு தெரியலடா, நான் உன்னை எப்படியா வாங்கி ஒரு பெரிய இடத்துல வேலை வச்சிடறேன்.
உயர்வு தேவனிடத்திலிருந்து வரணும் தவிர அரசியல்வாதிகள் மூலமா வரக்கூடாது. கர்த்தர் தான் நம்மளை உயர்த்தணும். ஆமென் சொல்லுங்க. ஒருவேளை அந்த வேலைக்கு போயிருந்தா தான் ஒரு சம்பளம் வாங்கியிருப்பேன், ஆனா அதை விட மேலான வேலைக்கு கர்த்தர் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டேன். ஒரு ஆமென் சொல்ல மாட்டேன்றீங்களா? அரசியல்வாதிகளை அறிமுகமானவங்க அவங்களோட பழகினா இவங்களோட பழகினா உயர்வுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒண்ணும் இல்லைங்க, நான் சொல்றேன். தாவீது வனாந்தரத்துல இருந்தபோதுதான் கர்த்தர் உயர்த்தினார். ஆபிரகாம் யாரும் இல்லை, வலது பக்கமா யாரும் இல்லை, இடது பக்கமா யாரும் இல்லை. தேவனும் அவனும் வந்து அந்த நிலைக்கு உள்ள வந்த பிறகுதான் கர்த்தர் உயர்த்தினார். யோசேப்பு யாரும் இல்லை, குடும்பத்துல எழுப்பம் கிடையாது, அறிமுகமான எழுப்பம் கிடையாது, கர்த்தரும் அவனும் தான். ஒரு மனிதன் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுதுதான் கர்த்தர் அவனை உயர்த்த முடியும். ஆமென் சொல்லுங்க. எந்த மனிதர்களால நமக்கு என்ன வர முடியாது? சத்தமா சொல்லுங்க. யாராலங்க உயர்வு? நீங்களும் நானும் உலக மனிதனோடு இசைஞ்சு வாழாம தேவனுக்கு பயந்து மாத்திரம் வாழ்ந்துட்டோம்னா உங்களை தேடிதான் உயர்வு வர தவிர, அல்லேலூயா சொல்லுங்க. இந்த மனிதனோட பழகணும், அந்த மனிதனோட பழகணும், நம்ம ஐக்கியம் வச்சா என்ன ஆயிடும்? எனக்கு தெரியும், எங்க அண்ணன் வந்து ஒரு சொந்த போட்டு ஓனர், ஒரு 2 போட்டு வச்சிருக்கிறார். ஏய், இங்க வரும்போது வாடா மீன்லாம் வாங்கிட்டு போடான்னு. அவங்க அண்ணனுடைய ஃப்ரெண்டெல்லாம் ரொம்ப பழக்கமானவங்க. ஒரு வார்த்தை சொன்னா போதும் சபைக்கு அப்படியே 50,000, 50,000, 20,000, 30,000 கொடுக்குறது ஆள் ரெடியா இருக்குது. இப்போ ரெடியா இருக்குது. ஒரு வார்த்தை சொன்னா போதும், இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு பரிசு கொடுக்கணும், நீங்க வாங்கன்னா போதும், என்ன செஞ்சிருவாங்க? என்ன வாங்கணும் கேட்பாங்க. ஒரு ஒரு ஆளுக்கு 1000 ரூபா போட்டு கூட வாங்க கூட யாருக்குறாங்க? ஆள் இருக்குது. அங்க இருந்து உயர்வு வரக்கூடாது, இங்க இருந்தா உயர்வு வரணும். நல்லா சொல்ல மாட்டேன்றீங்களே. உயர்த்துவது மனிதன் அல்ல, கர்த்தர் தான். கர்த்தர் தான் சபைக்கு புரியணும். ஆமென் சொல்லுங்க. யார் தாங்க உயர்த்தணும்? சத்தமா சொல்லுங்க. சோத்திரம். என்னை பார்த்து கேட்டாங்க, நீங்க ஃபாதர் சபையில இருக்கிறீங்களே, ஃபாதரோட ஐக்கியம், அப்ப எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது கொடுப்பாருல்ல? எங்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க, எங்களுக்கு வந்து கர்த்தரை விசுவாசிக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அப்படிதான் விசுவாசி. அப்ப எதுக்கு அந்த ஐக்கியத்துல இருக்கிறீங்க? எதுவுமே மாசமான சப்போர்ட் பண்ண எதுக்கு அந்த ஐக்கியத்துல இருக்கிறீங்கன்னு கேட்கறான். ஒரு ஊழியக்காரனை பார்த்து கேட்டான். நான் சொல்லுவேன், ஒரு மனிதன் கையில வாங்கி பழைக்கிறத விட கர்த்தர் கையில வாங்கி பழைச்சு நம்ம முன்னேறலாம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. உங்களுக்கு கர்த்தரை தவிர வேற யாருமே இல்லைன்ற மைண்ட் செட்டுக்குள்ள எந்த மனிதன் வந்து நிக்கிறானோ அவனை தான் கர்த்தர் உயர்த்த முடியும்.
ஆமென் சொல்லுங்க. சொல்லுங்க. மனுஷ பலம் அல்ல, கர்த்தருடைய பலம் தான். தாவீதுக்கு எந்த பலங்க? யோசேப்புக்கு யாருங்க சொல்லுங்க? தானியேலுக்கு யாருங்க பாபிலோன்ல? சாத்ராக்கு மேசாத்துக்கு யாருங்க? ஈசாக்குங்க யாருங்க? எந்த மனிதனும் கிடையாதுங்க. கர்த்தர் தாங்க எல்லாரையும் உயர்த்துகிறவர். நீங்களும் நானும் தேவனுக்கு பயந்து நடந்துட்டா போதுங்க, கர்த்தர் நம்மளை உயர்த்திடுவார். ஒரு அல்லேலூயா வரமாட்டாங்க. பயந்து வாழுங்க. உலக மனுஷன் செய்யறதையே நீயே செஞ்சுட்டு இருந்தா, அவங்க கொலாடியில போய் சண்டை போடுறாங்க, நீயே சண்டை போட்டினா, அவ செத்தா சடங்காச்சாரம் செய்யறான், நீயே சடங்காச்சாரம் பண்ணினா அதுல துன்மார்க்கம். ஒரு சாவுக்கு போயிருந்தேன். செத்தவங்க எங்களுக்கு உறவினர். எல்லா விசுவாசிகளும் அந்த சாவு பணத்தை காலை தொட்டு தொட்டு கும்பிட்டாங்க. யார? யார? உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே என்ன செய்வாயாக? பணிந்து கொள்வாயாக என்று கர்த்தர் சொல்றாருல. யாரை பணிந்து கொள்ளணும் சொல்லுங்க? கல்யாணம் ஆனா செத்தா யாருன்னா கல்யாணம் பண்ண காலில் விழுந்து வணங்கினா அதை செய்யக்கூடாது சபை. ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன் டிசம்பர் மாதம். அங்கே கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு, முடிஞ்சு ஒரு வருஷம் ஆக போகுது. கர்த்தர் எனக்கு வார்த்தையை கொடுத்துருந்தார், இதெல்லாம் சொல்லு. நான் அங்கே போன உடனே சொன்னேன், மனிதர் காலில் விழுந்து வணங்குவது அது கர்த்தர் பிரியம் இல்லை, அது பிசாசுடைய சதி செயல்கள். அப்படிப்பட்டவனை கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டாருன்னு சொன்னேன். பார்த்தா கல்யாணம் பண்ணி முடிச்ச உடனே அம்மா அப்பா காலில் விழுந்து தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க. நான் சொன்னேன், அவங்க அப்பா அம்மா பார்த்து, பரவாயில்ல ஆண்டவருடைய பெரிய ஆள் ஆயிட்டீங்க, நீங்கள் தான் ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறான்னு சொன்னேன். வெக்கப்பட்டாங்க. ஒரு மனிதன் காலில் விழுகிறது பாவம். உயர்வுக்காக ஒரு மனிதன் காலை பிடிக்கிறதும், ஆசீர்வாதத்துக்காக ஒரு மனிதன் காலில், மனிதர் கையில இல்ல ஆசீர்வாதம், உயர்வு ஆசீர்வாதம் கர்த்தருடைய கரத்துல தான் இருக்குது. சபை புரியணும் இது. அல்லேலூயா சொல்லுங்க. உலகத்துக்கு உனக்கு ஒரு வித்தியாசங்கள் காணப்படணும். தேவனுக்கு பயந்து அவன் துன்மார்க்கமா நடக்கிறான், அப்பாவை ஏமாத்துறான், தேவனை ஏமாத்துறான். அதனால அப்படிப்பட்ட ஒரு ஏமாற்று பிழைச்சு நம்ம வாழ்வோமானால் அந்த வாழ்க்கையில கண்டிப்பா என்ன இல்லை, யோசேப்பு மாத்திரம்தான் உயர்த்தப்பட்ட அந்த குடும்பத்துல வேற யாருமே என்ன செய்யல. அவன் நிழல்ல வாழக்கூடிய அளவுக்கு அவனை கர்த்தர் கொண்டு வந்தார். காரணம் என்னன்னா, யாருமே தேவனுக்கு பயந்து நடக்கல. ரூபன் பாவம் செஞ்சான், சிமியோன் லேவியை பட்டயத்தை எடுத்து போய் வெட்டுறாங்க அந்நிய ராஜாவை. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு லிஸ்ட சொல்றாங்க, ஒவ்வொரு விதத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இவன் மாத்திரம்தான் யோசேப்பு கனி தருகிற செடியா இருந்தான்.
அவன் மாத்திரம்தான் தேவனுக்கு பயந்து வாழ்ந்தான். அல்லேலூயா சொல்லுங்க. அவன் பயந்து வாழ்ந்ததுனாலதான் கர்த்தர் அவனை உயர்த்த முடிஞ்சது. ஆமென் முடிச்சிடலாம். ஆமென் சொல்லுங்க. பாஸ்டர் அங்கிருந்து இங்க எழுந்து வந்தா எனக்கு ஒரு இன்ட்டு வருதுன்னு அர்த்தம். நான் அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவேன். நான் நிறைய சபைக்கு போய் அனுபவம்ல. அதெல்லாம் ஒரு கோடுவாடு, ஊழியர்காரன் கோடுவாடு. பாஸ்டர் நீ சீக்கிரம் முடிச்சிடலாமா? சாந்தி அம்மா சொல்லுங்க, முடிச்சிடலாமா? உன்னவோ முடியல அப்படின்னு இருக்கிறது. சரி கவனிங்க. அவன் என்ன செய்யணும்னா, ஒரு பிள்ளைய உயர்த்துவதற்கு கர்த்தருக்கு பயந்து. ஆமென் சொல்லுவீங்களா? வேலை ஸ்தலத்துல பயந்து நடங்க, ஆலயத்துக்கு வரும்போது பயந்து வாழுங்க. கர்த்தர் இருக்கிறாரு பயப்படணுமா? மூணாவது முடிக்கிறேன். அவன் கீழ்ப்படிந்தான். அவன் சகோ அப்பாவை பார்த்து சொல்லுவான், டேய் உன் அண்ணன்லாம் போயிருக்கிறான்டா, என்னாச்சு தெரியல, போய் பார்த்துட்டு வாடான்னு. அப்பா சொன்ன வார்த்தையை கேட்டு அவன் என்ன செய்வான்? அப்படியே கீழ்ப்படிந்து போவான்ற வேதம் சொல்லுது. கவனிங்க, ஏற்கனவே இந்த எல்லாரும் நம்மளை பகைக்கிறானுங்க, இந்த அப்பா அவன்கிட்ட அனுப்புறாருன்னு சொல்லி என்ன செய்யலாம் அவன்? இந்த அப்பாவுக்கு அவன் அப்பாவுக்கு இயல்பாவே அவன் கீழ்ப்படியக்கூடிய மனநிலை இருந்தனால அன்னைக்கு எடுத்து வச்ச அந்த கீழ்ப்படிதெல்லாம் எகிப்துக்குள்ள ஒரு பெரிய உயர்வுக்குள்ள வந்துருச்சு. ஆமென் சொல்லுங்க. சொல்லுங்க, சாதாரண கீழ்ப்படிதல். சொல்லுங்க, சாதாரண கீழ்ப்படிதல். சொல்லுங்க, சின்ன கீழ்ப்படிதல். எகிப்துல பெரிய உயர்வுக்கே காரணமானது அப்பா சொன்ன சின்ன கீழ்ப்படிதல் தான். அப்பா அவனுக்கு போனா என்ன என்ன பண்ணிட போறானுப்பான்னு பயப்படல. ஏன் இவன் கீழ்ப்படிஞ்சான்? ஒரு 3 காரியம் சொல்றேன். மாம்சத்தின்படி சிந்திக்கிறவன் தேவனுக்கு ஒரு நாள் என்ன செய்ய மாட்டான்? கீழ்ப்படிய மாட்டான். சூழ்நிலையை பார்க்கிறவன் ஒரு நாள் தேவனுக்கு என்ன செய்ய மாட்டான்? மனிதர்களை பார்க்கிறவன் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டான்? கீழ்ப்படிய மாட்டான். உங்க வாழ்க்கையில கீழ்ப்படிதல் இயல்பா மாறாதவர்களும் உயர்வை பார்க்க முடியாது. நீங்களும் நானும் உயர்த்தப்படணும்னா வலையில பார்த்துட்டே இருக்கக்கூடாது. ஆமா, தலைமுடியை கோரிட்டே இருக்கக்கூடாது. சரியா? உயர்த்தப்படுவதற்கு காரணம் என்னன்னா ஒரே காரணம், தேவனுக்கு என்ன செய்யணும்? இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் என்ற உயர்வு அடைய முடியாத போற காரணமே கீழ்ப்படியாம. நான் சொல்றேன், கீழ்ப்படிதலை சூழ்நிலையை பார்த்து நான் இந்த சூழ்நிலை சரியில்லைன்னு கீழ்ப்படிய வாழ்ந்து கூடாது. சூழ்நிலையும் பார்க்கக்கூடாது, மனிதர்களையும் பார்க்கக்கூடாது, மாம்ச சிந்தையின்படி என்ன செய்யக்கூடாது, நடக்காம தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து நீங்க வாழும் பொழுதுதான், கள்ளங்கபடம் இல்லாத கீழ்ப்படிதல தான் கர்த்தர் உயர்த்த முடியும். சொல்லுங்க, என்ன கீழ்ப்படிதல்? இருப்பீங்களா?
இருப்பீங்களா? அவங்கிட்ட இருந்த ஜெபம், அவங்கிட்ட இருந்த தேவ பயம், அவங்கிட்ட இருந்த கீழ்ப்படிதல், இது மூணுமும் சேர்ந்து அவனுக்கு புத்திக்கு எட்டாத உயரத்துல கொண்டு போய் வச்சிருச்சு. ஆமென் சொல்லுங்க. நான் சொல்றேன், தேவனுக்கு எப்போதும் என்ன ஆசைன்னா, வெளியில ஞானி இருக்கிறான், உள்ள பேதை இருக்கிறான். இந்த பேதைய ஞானி இடத்துல கொண்டு போய் ஹை லெவல்ல உட்கார வைக்கணும்னா தேவனுக்கு ஆசை. ஒரு பேதைக்கு படிப்போ அதெல்லாம் இல்ல, கர்த்தர் அவனுக்கு ஞானத்தை கொடுப்பாருன்னா எங்க கொண்டு போய் உட்கார வச்சிருவாரு. ஆமென் சொல்ல மாட்டேன்றீங்களே, நல்ல சத்தம் ஆமென் சொல்ல மாட்டேன்றீங்களே. அல்லேலூயா. இப்ப எல்லாம் எழுந்து நிற்பீங்களா? ஸ்தோத்திரம். எல்லாம் எழுந்து நிற்பீங்களா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வாயில திறந்து ஸ்தோத்திரம் பண்ணு. கொஞ்ச நேரம் வாயில திறந்து ஸ்தோத்திரம் பண்ணு. கொஞ்ச நேரம், சீக்கிரம் சீக்கிரம், கொஞ்ச நேரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணு. கர்த்தாவே, என்னை உயர்த்த ஒப்பு கொடுக்குறப்பா. வாயில திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்குறப்பா, கிருபை தாங்க. எழுந்து நில்லுங்க பார்க்கலாம், எழுந்து நில்லுங்க பார்க்கலாம். கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்கப்பா. ஆண்டவர் இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களை உயர்த்த பார்க்கிறார். நல்ல வாயில திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவ்வளவுதானா? சோத்திரம், நல்லா சோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களை உயர்த்துவதற்காக தான்ப்பா எங்களோட கூட இருக்கிறீங்க. அதை நம்புங்க. நீ புத்திக்கு எட்டாத காரியத்தை உயர்த்துவார். தானியேலை உயர்த்தினார். பாபிலோன்லயே அவன் பெரிய அதிகாரியா மாறினான். கர்த்தர் உயர்த்தினார். அல்லேலூயா. கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீதை உயர்த்தல வச்சவர், யோசேப்புடைய நிலையை அப்படி ஹை லெவல்ல கொண்டு போய் நிறுத்தின தெய்வம் உன்னை அப்படி நிறுத்த வல்லமை உள்ளவர். ஒப்பு கொடு பார்க்கலாம். அந்த செய்திக்கு ஒப்பு கொடுங்க பார்க்கலாம். ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்குறமான்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்னை ஒப்பு கொடுக்குறமா சொல்லுங்க. வாயை திறந்து சொல்லணும். செய்தி கேட்கறது முக்கியம் இல்லை, ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா நீங்க என்னை உயர்த்த விரும்புகிறீங்க, என்னை உயர்த்த விரும்புகிறீங்க. கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்கப்பா, உதவி செய்யுங்க ஆண்டவர்.